ஆண்மை குறைவு வந்து வர்றதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா மல்டிபிள் ஃபேக்டர்ஸ். ஏன்னா வந்து கொஞ்சம் இந்த தள்ளுவண்டி கடையில் நிறைய இந்த அஜினோமோட்டோ இதெல்லாம் வந்து வச்சுருப்பாங்க. இது எல்லாமே பெசிலஸ் சீரஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பாக்டீரியா இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த ஃபுட் ரிவ்யூஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய இது பெய்ட் ரிவ்யூஸ்னே நிறைய பேர் ஒத்துக்கிறாங்க. இல்லை, ரெண்டு மணிக்கு நைட்டு பிரியாணி சாப்பிட்டீங்கன்னா வந்துட்டு ஒரு நாற்பது வயசில் மேலே போகிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருந்துக்கோங்க, அவ்வளோதான். வேறு என்ன இருக்குது? மற்றபடி சாப்பிடுங்க, உங்கள் இஷ்டம். ஏன் ஆண்மை குறைவு மட்டும் ஏன் பேசணும்? பெண்மை குறைவுக்கும் இது ஒரு காரணம்னு எடுத்துக்கலாமே. ஃபுட் ஹேபிட்ஸு எத்தனை பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து கர்ப்பமாக முடியாமல் இருக்காங்க, எத்தனை வந்து இன்ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. நிறைய பேர் சாப்பிட்டு துப்பி வச்சிருந்த எலும்புகளெல்லாம் எடுத்து திருப்பி மறுநாளில் குழம்புல போட்டு திருப்பி அதே. இப்போ பயாலஜிக்கல் கிளாக்கு காலையிலேருந்து ஈவினிங் தான் வேலை செய்யும். நைட்டு ரெண்டு மணிக்கெலாம் வந்து வேலை செய்யாது. ஸோ ரெண்டு மணிக்கு நீங்கள் அவ்வளோ பிரியாணி சாப்பிட்டீங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு செரிமானம் வந்து சரி இருக்காது. கொலஸ்ட்ரால் கன்வர்ஷன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்.
சார், ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி கூட இந்த சீனா நூடுல்ஸ் சாப்பிட்டு ஒரு குழந்தை இறந்து போயிட்டதா செய்திகளை பார்த்தோம்.
இல்லை, இப்போ வந்து அது எங்கே சாப்பிட்டாங்கன்னு பார்க்கணும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ஜென்ரலாக வந்து இந்த மாதிரி நூடுல்ஸ் நீங்கள் செஞ்சு சாப்பிட்றீங்கன்னா கண்டிப்பாக அப்படி ஆக வாய்ப்பு இல்லை. ஆனால் ஒரு ஃப்ரைட் ரைஸ் தள்ளுவண்டி கடையில் கொஞ்சம் சாப்பிடும் போது ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் இந்த தள்ளுவண்டி கடையில் நிறைய இந்த அஜினோமோட்டோ இதெல்லாம் வந்து வச்சுருப்பாங்க. இது எல்லாமே பெசிலஸ் சீரஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பாக்டீரியா இருக்குது. அந்த பாக்டீரியானால கண்டாமினேட் ஆகும். ஸோ அதை போட்டு இந்த சைனீஸ் தள்ளுவண்டி கடைகளில் ஜென்ரலாக அதை போடும்போது அந்த பெசிலஸ் சீரஸ் வந்து பார்த்திங்கன்னா உடனே ஆட் ஆகிடும். ஸோ அந்த ஃப்ரைட் ரைஸும் நூடுல்ஸும் ஒருத்தர் சாப்பிடும் போது அடுத்த அரை மணி நேரத்துக்குள்ளேயே ஜென்ரலாக வந்து வயிற்றை ரொம்ப பயங்கரமாக பிச்சுக்கிட்டு டாய்லெட் பயங்கரமாக போகும். ஒரு ரெண்டு மூணு வாட்டி எபிசோட் ஆகும். ஸோ ஜென்ரலாக ஆல்ரெடி கொஞ்சம் பிபி கம்மியாக இருக்கவங்க, கொஞ்சம் உப்பு சத்து குறவாக இருக்கவங்களாம் உடனே மயங்கிடுவாங்க. பிபி உடனே ஃபால் ஆகும், ஷாக்குக்கு போகவும் வாய்ப்பு இருக்குது, கிட்னி ஃபெயிலியர் போகவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பெசிலஸ் சீரியஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரைட் ரைஸுக்கு வந்து ரொம்ப பாசமான ஒரு பாக்டீரியான்னு சொல்லணும். ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த சைனீஸ் ப்ராடக்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுறது தான் நல்லது. ஏன்னா வெ வெளியே இருக்கிற கடையில் வந்து எத்தனை நாள் சோயா சாஸோ, எத்தனை நாள் டொமேட்டோ சாஸோ, இல்லை எத்தனை நாள் சில்லி சாஸோ, எத்தனை நாள் கார்லிக் சாஸோ நம்மளுக்கு தெரியாது. அவன் பண்ண கலர் கலராக ஜமக்கு ஜமக்குன்னு ஊற்றி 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 உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அஜினோமோட்டோ நல்லா வாரி அடிப்பாங்க டேஸ்ட்டுக்காக. ஸோ நம்ம டேஸ்ட்டை பார்ப்பேன் தவிர அதில் இருக்கிற அந்த பாக்டீரியல் கண்டாமினேஷன் எவ்வளோ இருக்குது, எது எது எத்தனை சாஸ் எத்தனை நாள் இருக்குது ஒன்றுமே நம்மளுக்கு தெரியாது. இங்கெல்லாம் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம டெய்லி வந்து சாப்பிட்ற அந்த உணவுக்கு அது ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. எந்த மீனில் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து தினம் தினம் காய்கறிகளை வந்து வெட்டி, பழங்களை வெட்டி, அதே மாதிரி வந்து அன்னைக்கு வந்து தேவையான எண்ணெயை ஊற்றி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிட்றதுக்கும், என்றைக்கோ ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த கம்பெனிக்காரங்க வந்து அந்த ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்து உங்களுக்கு அதில் கொஞ்சம் அந்த ப்ரிசர்வேட்டிவு, அந்த கலரிங் ஏஜென்ட்டு இதெல்லாம் போட்டு கெட்டு போகக்கூடாதுன்னு பேக்ஸ் பிளாஸ்டிக்கு இல்லைனா வந்து கிளாஸ் கண்டெய்னர் லாக் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்டு அதை நீங்கள் எடுத்து போடுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ நீங்கள் டெய்லி சமைக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா ஹைஜீனிக்கு, ஃப்ரெஷ்ஷு, எந்த விதமான வயிறு பிரச்சனை வராது. ஆனால் இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கும், எக்ஸ்பிரி ஆகக்கூடாதுன்ட்டு. இது எல்லாமே நாள் போக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயிறில் வந்து பார்த்தீங்கன்னா புண்கள், அசிடிட்டி, அல்சரு, கேன்சர்ஸு, உணவு குழாய் கேன்சரு, வயிறு கேன்சர், இது எல்லாமே வந்துட்டு லாங் டேர்ம் யூசேஜில் வந்து வர வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு தான் எடுத்துக்கணும். ஏன்னா அல்சரே is a proven cause for causing cancer. அல்சரே பார்த்தீங்கன்னா வயிறு குடலை ஓட்டையாகிறதுக்கு ப்ரூவன் காஸ் அப்படின்னும் போது இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அல்சர் அசிடிட்டி அதிகமாக்குன்றதுனால கண்டிப்பாக லாங் டேர்மில் வந்து கேன்சர்ஸ் வர்றதுக்காகவும் வாய்ப்பு இருக்குது. ஏன் நீங்கள் வந்து க கடையில் போயிட்டு அந்த பழத்தை ஜூஸை வந்து நூறுரூவா கொடுத்து நீங்கள் ஏன் சாப்பிட்றீங்கன்னு நான் சொல்கிறேன். ஏன் அந்த நூறுரூவா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ கிடைக்குமே, ஒரு ஆப்பிளோ ஆரஞ்சோ எடுத்தீங்கன்னா. நீங்கள் நூறுரூவா போயிட்டு அவன் ஒரு ஆப்பிள் இல்லைன்னா வந்து ரெண்டு மூணு ஆரஞ்சு போடுறதுக்கு நீங்கள் நூறுரூவா அவனுக்கு கொடுக்குறீங்க. ஸோ கொஞ்சம் சாதுரியமாக மக்கள் செயல்படணும்னு நினைக்கிறேன். அந்த நூறுரூவா தூக்கி கடைக்காரன் கொடுக்காம நீங்கள் டேரெக்டாக கடையில் போயிட்டு ஒரு கிலோ ஆப்பிள் குடியா இல்லை ஒரு கிலோ ஆரஞ்சு குடியான்ட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மூணு ஆரஞ்சு எக்ஸ்ட்ராவது கிடைக்கும். நீங்கள் தோலை உரித்து அப்படியே ஜாலியாக சாப்பிட்லாம். ஏன்னா ஆப்பிள்லாம் நீங்கள் தோலை கூட உரிக்க வேணால், டேரெக்டாக கடித்து சாப்பிட்லாம். அப்போ இன்னும் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ஸோ நீங்கள் கடையில் போயிட்டு வாங்குறதுனால தானே அந்த ஜூஸு கெட்டு போன ஜூஸாக இருக்குது, அதுவான ஜூஸாக இருக்குது தெரியுது. இந்த நாட்டில் கொஞ்சம் லாப நோக்கத்துக்காக தான் நிறைய பேர் வேலை பண்ணுறாங்க. கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ஹைஜீன் இதெல்லாம் நம்ம ரொம்ப எதிர்பார்க்க முடியாது. அப்படி நம்ம வந்து போனோம் அப்படின்னா ப்ரிசர்வேட்டிவ் ஃபுட்டாக போயிடுது சூப்பர் மார்க்கெட்டில் போனோம்னா. ஸோ இந்த மாதிரி பேலன்ஸ் இருக்கும்போது நீங்கள் ஏன் தன்னு அவங்க அவங்களோட ஃபுட்டை ஏன் நீங்கள் தயாரிச்சிக்க கூடாது? ஏன் நீங்கள் வந்து சமைச்சு சாப்பிடக்கூடாது? ஏன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபுட்டை ஓனாக நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடக்கூடாது? ஏன் அதே ஜூஸ் உனக்கு போட தெரியாதா? ஒரு ஆப்பிளை கட் பண்ணிட்டு மிக்சியில் போட்டு ஆன் பண்ணினா அது ஜூஸாக மாறுது. கொஞ்சம் தண்ணி வேணால் தண்ணி, இல்லை பால் வேணால் பால். இதுதானே அந்த கடையிலேயும் பண்ணுறாங்க, நம்ம கண்ணெதிர்க்கே தான் பண்ணுறாங்க. ஸோ அப்படின்ட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து அதை பண்ணிக்கலாமே. ஏன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்காரனை நம்பி அப்புறம் அந்த கடையில் பார்த்து அழுகி போனதை போட்டான், சர்க்கரை அதிகமாக போட்டான், ஈ முச்சதை போட்டான்ட்டு எதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நான் என்ன சொல்கிறேன்னா இந்த இடத்துலலாம் நம்ம சண்டை போட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல. நம்ம போய் கத்தி அவன் கத்தியே ஒன்றும் ஆக போகிறதில்ல. அதனால் சாதுரியமாக வந்து பார்த்தீங்கன்னா இல்லை போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் மட்டும் அப்படியே கடையை உடனே சீலை வச்சு ஆக்ஷன் எடுத்து உடனே மறுநாளே எல்லாம் மாறிடுமானாலும் கிடையாது. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக மாறும் போது தான் கடைக்காரங்களும் பார்த்தீங்கன்னா ஐயோ நம்மளோட தராதரம் சரியில்லை, நம்மளோட குவாலிட்டி சரியில்லைன்ட்டு யாரும் நம்மக்கிட்ட வரமாட்டேன்றாங்க, எல்லாரும் அவங்களே செல்ஃப் சென்டராக மாறுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து மாறும்போது வச்சாலும் அந்த நாலு கடை குவாலிட்டியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி மாறும். ஸோ இந்த மாதிரி நம்ம நம்மளை மாற்றிக்கிறது ஃபஸ்ட்டு இதுன்னு நினைக்கிறேன்.
சார், இப்போ அந்த ரோட்டோட கடைகளுக்கு, பிளாட்ஃபார்ம் கடைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சோசியல் மீடியாவில் பிரபலமாக இருக்கிற இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் வந்து ரிவ்யூஸ் கொடுத்து போடுறாங்க. பட் அதே ஒரு சில நாட்களில் வந்து அந்த ஹோட்டலில் ரைடு நடக்குது, கெட்டுப்போன உணவுகள்லாம் ப கைப்பற்றுறாங்க. இது ஒரு தவறான அணுகுமுறையாக இருக்காதா சார்?
கண்டிப்பாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய கூட்டம் வந்து போகும்போது இந்த ரிவ்யூஸ்லாம் போடுறாங்க.
நிறைய ஃபுட் சேனல்ஸ் இருக்குது, இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு கடைன்னும் போது, அப்போ கூட்டம் அதிகமாக போகும்போது ஒரு லெவலுக்கு மேலே அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த குவாலிட்டியை மெயின்டைன் பண்ண முடிய மாட்டேங்குது. ஸோ உடனே கூட்டம் அதிகமாகும் போது நிறைய மிக்சிங் ஆரம்பிக்கிறாங்க, கொஞ்சம் தப்பு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. கறி கொஞ்சம் மீந்துருச்சுன்னா பரவாயில்ல நேற்று இது எடுத்து போடுன்றாங்க, எண்ணெய் டக்குன்னு நேற்று எண்ணெயை எடுத்து ஊற்றுங்கன்றாங்க. ஸோ குவாலிட்டி காம்ப்ரமைஸ் வந்து நடக்குது when there is more crowd. So இந்த மாதிரி வந்து இந்த ஃபுட் ரிவ்யூஸு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய இது பெய்டு ரிவ்யூஸ்னே நிறைய பேர் ஒத்துக்கிறாங்க. ஓகேங்களா? நிறைய ஏன்னா நம்ம வந்து பெருசாக நம்ம வந்து ஓப்பன் பண்ணுறதில்ல, நிறைய பேருக்கு தெரியும் ஃபுட் ரிவ்யூஸ் அப்படின்னும் போது நீங்கள் வந்து அந்த ரெஸ்டாரண்ட்காரன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிவ்யூவருக்கு கொஞ்சம் காசு கொடுக்கணும், இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா வந்து சோஷியல் மீடியாவில் வந்து எங்களை பற்றி நல்லா எழுதணும் அப்படின்ற மாதிரி தான் ரிவ்யூ இருக்குது. ஸோ இந்த ஃபுட் ரிவ்யூஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம், நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் பார்த்து. என்றைக்காவது ஒரு நாள் போய் சும்மா டேஸ்ட் பண்ணோன்னா லைட்டாக டேஸ்ட் பண்ணுங்கள். ஆனால் இதை நம்பி இன்றைக்கி இந்த ஹோட்டலு, நாளைக்கு இந்த ஹோட்டலு, அந்த ரிவ்யூவர் இதை சொல்லிட்டார் இந்த ஹோட்டல்னு மூணு வேளையும் நீங்கள் வெளியவே இந்த இந்த ஹோட்டல்லையே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்க, நீங்கள் எதுவுமே சமைக்கலைன்னா உடம்பு கெட்டு போய்டும்னு தான் நான் பார்க்குறேன்.
சார், அந்த காலத்தில் உணவுகள் சாப்பிட்றதுக்குன்னு ஒரு வரமுறை இருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் பிரபலமாகிறதுக்காகவே நைட்டு பன்னெண்டு மணிக்கு பிரியாணி, நைட்டு ரெண்டு மணிக்கு சிக்கன் ரைஸு, நைட்டு மூணு மணிக்கு சிக்கன் நூடுல்ஸுன்னு சாப்பிட்றாங்களே, இதெல்லாம் வந்து உடல்நிலையை பாதிக்காதா?
இல்லை, ரெண்டு மணிக்கு நைட்டு பிரியாணி சாப்பிட்டீங்கன்னா வந்துட்டு ஒரு நாற்பது வயசில் மேலே போகிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருந்துக்கோங்க, அவ்வளோதான். வேறு என்ன இருக்குது? மற்றபடி சாப்பிடுங்க, உங்கள் இஷ்டம். ஒரு எழுபது வயசு வரைக்கும் வாழணும் அப்படின்னா வந்துட்டு மதியானமே பிரியாணி வந்து சாப்பிட்டுக்கிறது நல்லது. நைட்டு ரெண்டு மணிக்கு சாப்பிடுவேன் அப்படின்னா ஒரு முப்பது வருஷம் முன்னாடியே நான் வந்து கொஞ்சம் ஆண்டவங்கிட்ட போய்க்கிறேன், இந்த உலகத்துலேருந்து நான் என்ன பண்ண போகிறேன்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் ரெண்டு மணிக்கு நைட்டு ஜாலியாக சாப்பிட்லாம், மூணு மணிக்கு சாப்பிட்லாம், ஒரு மணிக்கு சாப்பிடுங்க, யார் வேணான்னு சொன்னால். ஸோ இந்த நைட்டு மிட் நைட்டில் சாப்பிட்றது வந்து நல்லதே கிடையாது. ஏன்னா அது அகெயின்ஸ்ட் அவர் நேச்சர். நம்ம பயாலஜிக்கல் கிளாக்கு காலையிலேருந்து ஈவினிங் தான் வேலை செய்யும், நைட்டு ரெண்டு மணிக்கெலாம் வந்து வேலை செய்யாது. ஸோ ரெண்டு மணிக்கு நீங்கள் அவ்வளோ பிரியாணி சாப்பிட்டீங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு செரிமானம் வந்து சரி இருக்காது, கொலஸ்ட்ரால் கன்வர்ஷன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஆக்டிவிட்டி எதுவும் செய்ய மாட்டீங்க, கலோரி லாஸ் இருக்காது. ஸோ எல்லாமே வந்து திருப்பியும் வந்து ஃபேட் அண்ட் இதுவாக தான் போயிட்டு எல்லா இடத்துலையும் வந்து சேரும். So it will cause heart attacks, dangerous இது. ஸோ அதனால் வந்து that's what I'm saying, சீக்கிரமாக மேலே போனோன்னா அந்த மாதிரி கல்ச்சரை வளர்த்துக்கோங்க.
சார், இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில பல ஹோட்டல்களில் இறைச்சிகளாக இருந்தாலும் சரி, உணவுகளாக இருந்தாலும் சரி, ஃப்ரீசரில் பதப்படுத்தி வச்சு தான் விற்பனை செய்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உடல்நலத்தை கெடுக்கும் சார்?
இல்லை, அது நல்லதே இல்லை. அதுதான் நான் சொன்னேன். ஏன்னா ஃப்ரெஷ்ஷுன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ டெய்லி நம்ம ஒரு கறிக்கடை பாய்கிட்ட போயிட்டு உடனே அன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக கோழி அறுத்து வாங்கிட்டு வந்து சமைக்கிறோம். இல்லை நம்ம கிராமத்துலலாம் பாருங்கள், இன்றைக்கி கோழி அடித்து குழம்பு வச்சோம், இன்றைக்கி ஆடு அடித்து குழம்பு வச்சோம் அப்படின்ற மாதிரி தான் கேள்விப்பட்டிருப்போம். அன்றைக்கெலாம் ஃப்ரெஷ்ஷாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம், அதை எடுத்துன்னு வந்து நம்ம வந்து செய்வாங்க. இப்போ வந்து நம்ம ஃப்ரீசரில் தூக்கி போட்டு எல்லாமே ஃப்ரோசன் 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 என்னும் போது கண்டிப்பாக அதில் வந்து ஒரு நாள் கரண்ட்டு போயிடுது, இல்லைனா வந்து ஃப்ரோசன் டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகலை. நம்மளுக்கு தெரியும் நம்மளோட ஊரை பற்றி, நிறைய டைம் வந்து கரண்ட் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்காது, திடீர்னு ஒரு நாள் கரண்ட்டு போயிடும், ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருக்காது. அந்த டெம்பரேச்சர் டவுன் ஆகும்போது உடனே அங்கே கிருமிகள் வந்து வளர ஆரம்பிச்சிடும். ஸோ கிருமிகள் வளர ஆரம்பிச்சா அது கெட்டுப்போன கறியாக மாறிடும். ஆனால் அந்த கடைக்காரங்க வந்து இப்போ எக்ஸாம்பிள் ஆட்டுக்கறி வந்து ஒரு பத்து கிலோ இருபது கிலோ இருக்குது, அதை தூக்கி போட மனசு வராது. அப்போ இதை வச்சு எதாவது மேக்கப் பண்ணலாமா, அப்போ இதை அப்படியே ஏதாவது மிக்ஸ் பண்ணி விட்டுறலாமா அதுலையாவது அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க, குழம்புல சால்னால அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் யூஸுக்கு திருப்பியும் வரும். ஸோ அதனால் நான் சொல்ல வர விரும்புகிறது என்ன அப்படின்னா, ஹோட்டலில் வந்து நீங்கள் வந்து நம்பி சாப்பிட்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களை கொஞ்சம் ஏமாற்றிக்கிற மாதிரி தான் நான் வந்து இது பண்ண முடியும். அதில் ஹோட்டலை மே ப்ளேம் பண்ணுறதுக்கு அப்படின்ற மாதிரி இல்லை. ஒரு சில ஹோட்டல் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணுவாங்க. மனசா அவங்கவுங்க மனசாட்சிக்கு தெரியும் நம்ம நல்லது பண்ணுறோமா இல்லை கெட்டது பண்ணுறோமான்ட்டு. ஏன்னா நிறைய இதில் பார்க்குறோம், ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் இங்கே பிடிச்சார் அங்கே பிடிச்சாரு, நிறைய கஸ்டமர்ஸ் பார்க்குறோம். இந்த மாதிரி வந்து நிறைய பேர் சாப்பிட்டு துப்பி வச்சிருந்த எலும்புகளெல்லாம் எடுத்து திருப்பி மறுநாளில் குழம்புல போட்டு திருப்பி அதே கொடுக்குறாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய பார்க்குறோம். ஸோ மக்களுக்கு நம்ம சொல்கிறது என்னென்னா வந்து இவங்க ஒழுங்காக இருக்காங்களான்னு விட்டுட்டு நம்ம ஒழுங்காக மாறுவோம். ப்ளஸ் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் தயவு செஞ்சு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கணுன்றது நம்மளோட வேண்டுகோளாக இருக்குது. ஒன்றும் இல்லையே, இப்போ நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் நீங்கள் ஃப்ரீசரில் வந்து தாராளமாக வச்சுருக்கலாமே. மீன்லாம் கூட நாலஞ்சு நாள் கூட வைப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் என்னென்னா வீட்டில் வந்து கெட்டு போயிடுச்சுன்னா நம்ம அம்மா கண்டுபிடிச்சிருவாங்க. பார்த்தோன்னே டே இது ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம், இப்போ சரியில்லை, ஸ்மெல்லு வருது அப்படின்னு சொல்லிட்டு அதை தூக்கி போட்டுருவாங்க. ஹோட்டலில் அதை தூக்கி போடாமல் எடுத்து சமைப்பாங்க. இவ்வளோ தான் வித்தியாசம். நம்ம ஊரில் நம்ம வீட்டில் மெயின்டைன் பண்ணலாமே. நீங்கள் ரெண்டு மூணு நாள் இல்லை ஒரு வாரம் கூட மெயின்டைன் பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் எடுத்து சமைக்கும் போது அதோட குவாலிட்டி என்னென்னு தெரியும்ல, ஸ்மெல்லு நம்மளுக்கு தெரியும்ல, கெட்டு போயிடுச்சா இல்லைனா பூரணம் பிடிச்சிருக்கா இல்லைனா ஏதாவது க்ரீன் கலரில் வளருதான்னு நம்மளுக்கு தெரியும்ல. ஹோட்டலில் அதை தெரிஞ்சாலும் அதை தூக்கி போடாமல் திருப்பி யூஸ் பண்ணுவான்னு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்களோட லாப நோக்கம். நம்ம வீட்டில் லாப நோக்கம்லாம் கிடையாது, பாச நோக்கம் மட்டும்தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் தைரியமாக சாப்பிடலாம்.
சார், இன்னைக்கு அதிகப்படியான ஆண்களுக்கு இருக்கும் ஆண்மை குறைவுக்கு காரணம் உணவு முறைகளா இல்லை வேற எதுவும் பருவநிலை மாற்றங்கள் காரணமா சார்?
ஏன் ஆண்மை குறைவு மட்டும் ஏன் பேசணும்? பெண்மை குறைவுக்கும் இது ஒரு காரணம்னு எடுத்துக்கலாமே. ஃபுட் ஹேபிட்ஸு எத்தனை பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து கர்ப்பமாக முடியாமல் இருக்காங்க, எத்தனை வந்து இன்ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது, முட்டைகள் கம்மின்றாங்க. இதே மாதிரி ஆண்களுக்கும் பார்த்திங்கன்னா ஆண்மை குறைவு எப்படி தான் எடுத்துக்கணும். ஸோ மேலே மட்டும்தான் எஃபெக்ட் ஆகுது, ஃபீமேல் எஃபெக்ட் ஆகலன்னு கிடையாது. ஜென்ரலாக எல்லா மனுஷங்களையும் எஃபெக்ட் ஆகுன்றது இந்த food habits, mid night biryani, unhygienic foods, இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளோட பாடியோட மெட்டபாலிசம்ஸை ரொம்ப ஸ்லோவாக்கி நல்லா ஒபிசிட்டியை க்ரியேட் பண்ணி, அதே மாதிரி இந்த மாதிரி பிசிஓடி, இந்த மாதிரி இன்ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ், இம்பார்ட்டன்ஸ் இஷ்யூஸ்லாம் க்ரியேட் பண்ணுது. அதனால் தயவு செஞ்சு ஃபுட் ஹேபிட்ஸை நம்ம மாற்றணுன்றதுல மாற்றுகிறது. ஆண்மை குறைவு வந்து வர்றதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா மல்டிபிள் ஃபேக்டர்ஸ் சார். ஒரு தம் அடிக்கிறதுல ஆரம்பித்து, சரக்கு அடிக்கிறதுல ஆரம்பித்து, அவனோட பர்சனல் ஃபேக்டர்ஸு ப்ளஸ் ஃபுட்டும் ஒன் ஆஃப் the factor.
ஓகே
இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஆணுக்கு இன்னொரு ஆணை தான் பிடிச்சிருக்குன்னா அப்போ அவனுக்கு பெண்ணு பார்த்தா மூடு வராது தானே, அப்போ அதுவும் ஆண்மை குறைவு தானே. ஸோ ஆண்மை குறைவுக்கு நூறு காரணம் இருக்குது. அதில் ஃபுட்டு ஒன் ஆஃப் the காரணம். அதுக்கான என்ன விஷயம் தான் நம்ம முன்னாடி பேசணும். இப்போது இந்த மாதிரி நீங்கள் தப்பான லைஃப் ஸ்டைலில், தப்பான டைமிங்கில், தப்பான ஃபுட்டை சாப்பிட்றது, அவ்வளோதான்.
ஓகே சார், இன்னொன்று நம்ம முக்கியமாக பேச வேண்டிய விஷயம் அப்படின்னா, சென்னை மட்டுமே இல்லை, இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா குடிக்கிற தண்ணீர் கேனில் தான் விற்பனை செய்கிறாங்க. அதுவும் இந்த இருபது லிட்டர் கேனில் விற்கிற தண்ணிலாம் வந்து ரொம்ப சு சுகாதாரமற்ற முறையில் இருக்குல்ல சார்? அதை குடிக்கலாமா? அதை குடித்தா ஏதாவது கெடுதல் வருமா சார்?
ஆர்ஓ வாட்டர் யூஸ் பண்ணுறதுனால பாதிப்பு அப்படின்ற மாதிரிலாம் பெருசாக இல்லை சார். ஏன்னா வெளிநாட்டிலலாம் அந்த தண்ணி தான் மெயினாக யூஸ் பண்ணுறாங்க. இப்போ சவுதி இந்த மாதிரி இடத்துலலாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா டீசாலினேஷன் பிளான்ட், ஆர்ஓ பிளான்ட் தான் இருக்குது. ஏன்னா அங்கெல்லாம் வந்து நதியே கிடையாது. ஸோ கடல் தண்ணியை தான் வந்துட்டு ஆர்ஓ பண்ணி தான் வந்து குடிக்கிற தண்ணியாக மாற்றுறாங்க. ஸோ அதனால் பெருசாக நம்ம சைடு எஃபெக்ட்ஸ் பார்க்கல. ஆனால் நம்ம ஊர் பொறுத்த வரைக்கும் வந்து முடிஞ்ச அளவுக்கு க நம்மளுக்கு வந்து ஆற்று பக்கத்தில் இருக்கீங்கன்னா ஆற்று தண்ணி கிடச்சா அதை உபயோகப்படுத்துங்க. அதே மாதிரி நம்மளோட பூமியிலேருந்து தண்ணி வந்ததுன்னா அதை எடுத்து நீங்கள் கொஞ்சம் கொதிக்க வச்சு தாராளமாக குடிக்கலாம். மழை தண்ணி வந்து நம்ம இறங்குதுன்னா அதை நம்ம தாராளமாக வந்து கொதிக்க வச்சு குடிக்கலாம். ஜஸ்ட்டு கொதிக்க வச்சு குடிக்கணும், அவ்வளோதான். எல்லாருமே ஆர்ஓ பண்ணி தான் குடிக்கணும்னு அவசியம் வந்து கிடையாது. இன்ஃபேக்ட் ஒரு சில ரிசர்ச்சர்ஸ்லாம் சொல்லுது, ஆர்ஓ பண்ணும்போது நிறைய மினரல்ஸ்லாம் வந்து தேவையில்லாமல் இதுலேருந்து போயிடுது, குளோரின் இதெல்லாம் கம்மியாயிடுதுன்ட்டு. அதனால் ஆர்ஓ யூஸ் பண்ணுறதால தப்பு இல்லை, ஆனால் நேச்சுரல் வாட்டரை நம்ம தாராளமாக யூஸ் பண்ணலாம் தான்.